கிருவை பேர் பட்டது அது எப்போ கிடைக்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா காலை தோறும் அவருடைய கிருவை புதியவைகள் புதிதாக இருக்கிறது அவருடைய கிருபை புதுசாக இருக்குது ஒவ்வொரு நாளும் இந்த காலை வேளையில் எதுக்காக அதிகாலையில் எழுந்திருக்கணும்னு சொல்கிறோம் எதனால் காலை வேலையில் காத்திருக்கிறோம் ஏசு கிறிஸ்துவே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் தேவ சமூகத்தில் காத்திருக்கிறார் இன்றைக்கி விசுவாசிகளாக இருக்கட்டும் ஊழியக்காரர்களாக இருக்கட்டும் இந்த காலை வேலையில் காத்திருக்கிற அனுபவம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது எனக்கு தெரிஞ்சு எங்களுக்கு முன்னாடி முன்னோடியாக இருந்த எந்த ஊழியக்காரங்களும் காலையில் தூங்கி நாங்கள் பார்த்ததே இல்லை எங்கள் பாஸ்டர் அஞ்சு மணிக்கு ஆராதனை வைப்பார் காலையில் அஞ்சு மணிக்கு டெய்லி அஞ்சு டு ஆறு வந்து ஒரு சே ஒரு ஜபம் வைப்பாங்க நான் சொல்கிறது முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் இருக்கும் அந்த நாங்கள் போகும்போது அவர் பண்ணிட்டு உட்காந்துருப்பார் ஒரு நாள் கூட நாங்கள் போய் அவர் வந்ததே கிடையாது நாங்கள் அங்கே போகும்போது அவர் பண்ணிட்டு உட்காந்துருப்பார் அப்படின்னா அவர் எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சிருப்பார் இருப்பாருங்க அப்போது ஒரு பர்சுத்தவானை குறித்து கேள்விப்பட்டேன் அவர் வந்து காலையில் மூணு மணிக்கு எழுந்திரிச்சார்னா ஆறு மணி வரைக்கும் முழங்கால நின்றுக்கிட்டே தான் இருப்பாராம்மா அதாவது இந்த காலை ஏன் இந்த காலையில் சிலர் இந்த ஜபத்தை வந்து ரொம்ப இழிவாக பேசுகிறவங்களாம் வந்துட்டாங்க இந்த கடைசி காலத்தில் ஜபமே தேவையில்லைங்கிறவங்களாம் வந்த காலை தாயிப்போச்சு சரியாக ஜபிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்றது ஆனால் இந்த காலை தோறும் அவருடைய கிருபை எப்படி இருக்கிறதா புதிதாக இருக்குது இந்த கிருபை வந்து காலையில் நமக்கு எந்த அளவுக்கு அது வந்து நம்மளை எப்படி இருக்குன்னா வசனம் சொல்லுது நம் நிர்மூலமாகாமல் இருப்பது பல நேரங்களில் நீங்கள் காலை வழியில் கத்தரையிற சமூகத்தில் உட்கார்ந்துருப்பது அப்போது ஏசையா ஐம்பதாம் அதிகாரம் நான்காவது வசனம் சொல்லுது வனுக்கு இழைப்படைந்தவனு சமயத்துக்கு ஏற்ற வார்த்தை சொல்ல சமயத்துக்கு ஏற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு நான் அறியும்படிக்கு கத்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானே நாவை தந்தினார் காலை தோறும் என்னை எழுப்புகிறார் காலைதோறும் என்னை எழுப்புகிறார் கற்றுக்கொள்ளுகிறவர்களை போல கற்றுக்கொள்ளுகிறவர்களை போல நான் கேட்கும்படி நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார் நல்லா கவனிங்கிறிஸ்துவ அவரை பற்றி சொல்லும்போது வசனம் சொல்லுது காலை தோறும் பிதா தேவன் அவர் என்ன பண்ணுறாரா எழுப்புகிறார் ஏசு கிறிஸ்துவே காலையில் எழுந்திரிச்சு தான் அந்த நாளைக்குரியதை பிதா கிட்ட பெற்றுக்கொள்கிறார் ஏசு கிறிஸ்து கிட்ட வந்து பிதா வந்து எல்லா ஸ்டஃப்பையும் மூன்று வருஷத்துக்கு தேவையானதெல்லாம் மொத்தமாக எழுதி கையில் கொடுத்துட்டு எப்போ இந்த ஃபைலில் எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கிறேன் டெய்லி படிச்சுக்கோன்னு சொல்லலை இந்த மெமரி கார்டில் போட்டு வச்சுருக்கிறேன் பார்த்துக்கோன்னு சொல்லலை இல்லைனா அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி முத்தகச்சூருளை எழுதி கொடுத்துருக்கேன் இல்லை வசனம் சொல்லுது ஒவ்வொரு நாளும் நீ காலையில் தான் வாங்கிக்கணும் டெய்லி காலையில் வாங்கணும் அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார் மண்ணாவை டெய்லி தான் போய் எடுக்கணும் தேவையான ஓய்வு நாளுக்கு மட்டும்தான் ரெண்டு நாளைக்கு தேவையானது கிடைக்கும் மற்ற நாளைக்கு எல்லாம் டெய்லி வாங்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம் புதுசாக வாங்கணும் மறுநாள் வச்சிட்டிங்கன்னா அது பூச்சி வந்துடும் நாத்தம் வந்துடும் பழசு அதாவது இன்னைக்கு ஃப்ரிட்ஜு வந்த காலத்தில் எல்லாமே பழசு தான் ஹோட்டலுக்கு போனாலே புதுசு கிடைக்குமான்னு தெரியாது எங்கே வந்தாலும் போனீங்கன்னா இப்போது ஃப்ரிட்ஜில் வச்சது ஃப்ரோசன் ஃபுட்டுங்கிறது வந்து இன்றைக்கி நமக்கு ஆகிப்போச்சு ஒரு நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஒன்றாகி போச்சு இப்போ அதே நிலமை தான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் ஃப்ரோசன் ஃபுட்டு எப்போ பாருங்கள் பழைய செய்தி அதை ஒன்று ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் வந்து வாங்கி கொண்டு வந்து கொடுக்குற அனுபவமே தனி அது வந்து ஊழியக்காரங்களுக்கு மட்டும் இல்லை விசுவாசிக்கு ஒவ்வொரு நாளும் காலையில் நீங்கள் தேவ சமூகத்தில் உட்காந்து ஆண்டவர்கிட்ட பேசி பாருங்கள் அந்த நாளுக்குரியதே உங்களுக்கு சொல்லிடுவார் அவர் முப்பது வருஷத்துக்கு தேவையானதை சொல்லுவாரான்னு தெரியாது ஆனால் அன்னைக்கு உள்ளதை சொல்லிடுவார் அதை கேட்டு வாங்குகிற அனுபவத்துக்கு வரணும் அதுதான் கிருபை புதிதாக இருக்கிறது ஏசு அதான் தான் ஃபார்முலா நமக்கு என்ன ஃபார்முலா நம்ம என்றைக்காக தான் காலையில் எழுந்திருக்கிறோமா இந்த மாதிரி ப்ரேயர் வச்சா காலையில் எழுந்திரிக்கிறவங்க இருக்கிறாங்க மற்ற நாளில் அதுவும் இன்னைக்குமே எழுந்திருக்காதவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க பாருங்கள் நம்ம உடனே இன்னைக்கு என்ன சாக் சொல்லுவாங்கன்னா இன்னைக்கு காலைல பயங்கர மழைங்க என்னமோ மழை இல்லாத நாள்லாம் வந்துட்ட மாதிரி இன்னைக்கு ஏன் வரல அன்னைக்கு மழை சரி மழை இல்லாத நாளைக்கு ஏன் வரல அன்றைக்கி மழை இல்லைங்க அதனால் வரல நான் மழை இருந்தால் கண்டிப்பாக வந்துடுவேன் இன்றைக்கி ஒரு குரூப் இருக்குது ஏன் நிறைய பேருக்கு நல்ல ஆண்டவர்கிட்ட இருக்கிறாங்க ஆனால் கத்திரால் ஏன் வல்லமையாக எடுத்து பயன்படுத்த முடியல அப்படின்னா அவர்கள் அந்த அளவுக்கு தேவனுக்கு நேரம் கொடுக்கறதில்லை புரியுதா உங்களுக்கு நம்மக்கிட்ட ஆண்டவர் கிருமியை கொடுத்துருக்குறாரு அதை புதிதாக்குற வேலை யாருக்கிட்ட இருக்குது நம்மக்கிட்ட ரெனியூவல் நம்ம தானே பண்ணணும் ரெனிவல் டெய்லி காலையில் போய் உட்காந்து தேவ சமூகத்தில் ரெனியூவல் பண்ணணும் நமக்கு அதிகாலைங்கிறதே ஏழு இல்லை எட்டு ஏன் படுக்கிறதே பத்து இல்லை பதினொன்று அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி எழுந்திருப்போம் ஏன் காலையில் எழுந்திருக்கணும் அந்த கிருபை புதுசாக இருக்குன்னா என்ன அர்த்தம் இந்த காலையில் எழுந்திரிக்க சொல்கிறாரு அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சும்மா ஆண்டவர் எழுந்திரிக்க சொல்லலை ஏதோ வெறும் ஆசீர்வாதத்துக்கு மட்டும் கிருபை அப்படிங்கிறது வந்து ஏதோ ஆசிர்வாதக்கான வார்த்தையாக மாறிப்போச்சு இன்னைக்கு கிருபைங்கிறது ஒரு உலக பிரகாரமான ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிறதுக்கான ஒரு கீவேர்டு மாதிரி மாற்றிட்டாங்க கிருவை காலை தோறும் ஏன் புதிதாக இருக்கிறது ஏன் அந்த அது ஒரு இரக்கத்தை கொடுக்குது நாம் நிர்மூலமாகாமல்படி அந்த கருவை ஏன் காலையில் காப்பாற்றுது அப்படின்னா வாசிங்க ஒரு சில சம்பவங்களை நாம் இருந்து வாசிக்க போகிறோம் வாசிங்க ஆதி அகமதின் முஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்க பகலில் குளிர்ச்சியான வேலையிலே பகலில் குளிர்ச்சியான வேலையிலே தோட்டத்தில் உலாவுகிற தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை கேட்டார்கள் அப்பொழுது நல்ல பகலில் குளிர்ச்சியான நேரத்தில் அப்படின்னு இருக்கு பகலில் குளிர்ச்சியான நேரம்னா என்ன எது பகலில் குளிர்ச்சியான நேரம் அதாவது நீங்க நல்லா வாசித்து பாருங்க அந்த வாசன அவ்வளவு அழகா இருக்கு பகலில் குளிர்ச்சியான நேரம் பகலில் குளிர்ச்சியான நேரம் அப்படிங்கிறத எதை குறிக்கிறாங்க யார் எந்த அடிப்படையில் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பகலில் குளிர்ச்சியான நேரங்கிறது காலையில் மூணு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் தான் பகலில் ஒரு நாட்டுக்கு குளிர்ச்சியான நேரம் அதாவது அந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே அந்த மூணு மணி நேரம்தான் இருக்கிறதுலே தி பெஸ்ட் த்ரீ ஹவர்ஸ் ஃபார் தட் எவ்ரி கண்ட்ரி எந்த நாட்டுக்குமே அந்த நாட்டோடைய த்ரீ டு சிக்ஸ் ஏன்னு கேட்டால் ஆறு மணிலேருந்து நம்முடைய வேலைகள்லாம் ஆரம்பித்து திருப்பி நம்ம படுத்து எல்லாம் அமைதியாகி நம்ம பிரெயின் வந்து டீப் ஸ்லீப்புக்கு போய் அமைதியாக இருக்கிற நேரம் எதுனா த்ரீ டு சிக்ஸ் டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க மெடிக்கலி சொல்கிற டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க அந்த மூணு டு ஆறு தான் நமது உடல்நிலை வந்து எல்லாவற்றையும் எல்லாம் சரி பண்ணி உடல் வந்து சமநிலைக்கு வருதுங்கிறான் ஆன்மீகத்தில் என்ன சொல்கிறான் த்ரீ டு சிக்ஸ் தான் இருக்கிறதுலே மெடிடேஷனுக்கு பெஸ்ட்டு டைம் அப்படிங்கிறாங்க அதாவது சயின்டிஃபிக்கலியாக இருக்கட்டும் அது மெடிக்கலியாக இருக்கட்டும் அல்லது ஸ்பிரிச்சுவலியாக இருக்கட்டும் பகலில் குளிர்ச்சியான நேரம் ஒரு நாட்டுக்கு எது அப்படின்னு கேட்டால் ஒரு உடம்புக்கு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா மார்னிங் த்ரீ டு சிக்ஸ் இந்த பகலில் குளிர்ச்சியான நேரத்தில் கர்த்தரையே வந்தார் பைபிள்ல தேவனை அறிகிற அறிவுன்னு ஒன்று இருக்கு பவுல் சொல்லும் போது பிளிப்பியர்கள் எழுதுமாதிரி சொல்றாரு அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக இந்த கர்த்தரை அறிகிற அறிவுன்னு ஒன்று இருக்கு அப்படின்னா என்னங்க அப்படின்னா கர்த்தருடைய மனநிலை கர்த்தருடைய சுபாவங்களை புரிஞ்சிக்கிறது அதுக்கு புரிஞ்சிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால் அவங்க எல்லாருக்கும் தெரியும் ஒரு ஆளோட நீங்கள் ரொம்ப பழகினீங்கன்னா என்ன பண்ணிக்கலாம் அவரை பற்றி நல்லா புரிஞ்சுக்கலாம் நம்ம சொல்லுவோம்லே உன்னை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்போ ஒரு ஃப்ரெண்டோட வெளியே போவோம் சார் டீ குடிக்கிறீங்களா அப்படின்னா எனக்கு கொடுங்க அவங்க குடிக்க மாட்டான் ஏன்னா அவர் குடிக்க மாட்டார்ன்றது யாருக்கு தெரியும் நமக்கு தெரியும் இது மாதிரி எல்லாத்துலேயும் தெரியும் ரொம்ப க்ளோஸ் ஆக ஆக சின்ன சின்ன விஷயத்தில் கூட என்ன செய்யும் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும் அது குறிப்பாக கணவன் மனைவிக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும் ஏன்னா அவங்க கூடவே இருக்கிறதுனால அது தெரியும் அப்போது ஒரு தேவனை அறிகிற அறிவுனால் எப்படி வரும் தேவனை அறிகிற அறிவு எப்படி நீ தேவனோட எவ்வளவுக்கு எவ்வளவு இருக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு அவ்வளோக்கு அவ்வளோ தேவனோடு இருக்கிறதுக்கு எது வழி அப்படின்னா எவ்வளோக்கு எவ்வளோ வசனத்தோடு இருக்கிறீங்களோ அவ்வளோக்குள்ள நீ தேவனத்தோடு இருக்கலாம் அவ்வளோக்குள்ளே தேவனை அறியலாம் இந்த வசனத்தை எவ்வளோக்கு எவ்வளோ தியானிக்கிறீங்களோ ஏன்னா தேவனுடைய அன்பு சுபாவம் எப்போ கோவப்படுவார் எப்போ அவர் வந்து அமைதியாக இருப்பார் அத்தனையும் கர்த்தருடைய மன ஓட்டம் மற்ற கர்த்தருடைய நினைவுகள் எல்லாத்தையும் நீங்கள் அறிஞ்சிக்க முடியும் எதை வச்சு அறிய முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வசனத்தை வச்சு அறிய முடியும் ஏன்னா எல்லாத்தையும் அதில் கொடுத்துருக்கு அதில் தான் இந்த வசனம் இருக்குது பகலில் குளிர்ச்சியான வேளையில் உலாவுபடி ஏன் குளிர்ச்சியான வேலைன்னு போடுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கர்த்தர் வருகிற மனநிலையும் என்ன மூடில் வராருங்கிறதும் அந்த டைமையும் அவர் வர நேரத்தையும் வச்சுட்டு நீங்கள் என்ன செய்யலாம் கண்டுபிடிச்சிக்கலாம் கர்த்தர் என்ன மைண்டில் வராருங்கிறத இப்போ சோதோம அழிக்க வந்தார் எப்போ வந்தார் தெரியுமா வசனம் சொல்லும் பகலில் உஷ்ணமான வேலையில் அப்படின்னு இருக்கும் வாசிங்க அந்த வசனத்தை பின்பு கத்தர் மம்ரையின் சம பூமியிலே அவனுக்கு தரிசனமானார் அவன் பகலின் உஷ்ண வேலையிலே உஷ்ண வேலை ஏன்னா சம சூடு ஏன் சூடான நேரத்தில் வர்றா தெரியுமா கர்த்தர் சோதமாக அழிக்க போகிறாரு கோபத்தில் இருக்கிறாரு அந்த கோபத்தை வெளிப்படுத்துறதா பகலில் உஷ்ணமான வேலை இப்போ எளியாவை பார்க்க வருவார் ஒன்னு ராஜாக்கள் பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா பார்க்க வரும்போது அங்கே நாலு சம்பவம் இருக்கும் இப்போ முதல்ல கண்மலையை பிளக்கத்தக்கதான காற்று அடுத்து பூமி அதிர்ச்சி அடுத்து பட்சிக்கிற அக்கினி ஆனால் ஒன்று ஒன்று கிராஸ் ஆகும்போது வசனம் சொல்லும் அதில் கர்த்தர் இல்லை அதில் கர்த்தர் இல்லை அதில் கர்த்தர் இல்லை அவருடைய அர்த்தம் என்ன அவர் அந்த மனநிலையில் இல்லைன்னு அர்த்தம் கடைசியில் அவர் மெல்லிய சத்தத்தை கேட்டு அப்போ என்ன அர்த்தம் கர்த்தரை இம்ம சாஃப்ட் ஆகிட்டாருன்னு அர்த்தம் இதுதான் கர்த்தரை அறிகிற அறிவு இது வந்து ஒரு பார்ட் பாய்ண்ட் ஜீரோ ஒன் மாதிரி இந்த மாதிரி நிறைய இருக்குது அப்போ இந்த இடத்துல பகலில் குளிர்ச்சியான வேலை ஏன் வர்றாருன்னு தெரியுமா அவருக்கு தெரியும் நான் நான் செஞ்சுட்டு போனேன் எல்லாத்தையும் ஒருத்தன் கொலாப்ஸ் பண்ணிட்டான் கீழே சர்வ உள்ள தேவன் தானே அவருக்கு நல்லா தெரியும்ல எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு போனேன் ஒருத்தன் என்ன பண்ணிட்டான் அது எப்படிங்க தெரியுமான்னு கேட்டிங்கன்னா மேலே மலையில் மோசையோடு பேசிக்கிட்டு இருப்பார் கீழே சொல்லுவார் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்களும்பாரு இவர்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருப்பாரு கீழே நடக்கிற விஷயத்தை இவன்கிட்ட சொல்லுவார் நீ கீழே இறங்கிப்போ ஜனங்கள் என்ன பண்ணிட்டாங்க தங்களை கெடுத்து கொண்டார்கள் யோசுவா சொல்றான் யுத்த சத்தம் போல கேட்குது இவன் சொல்றான் இல்ல இல்ல அவங்க எல்லாம் கொலாப்ஸ் ஆயிட்டாங்க அப்படின்ட்டான் இதுதான் இப்போ ஆண்டவர் ஏன் பகலில் குளிர்ச்சியான வேலையில் வராரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பகலில் காலையில் அதிகாலையில் குளிர்ச்சியான வேலையில் போனா அவன் எவ்வளவுதான் கொலாப்ஸ் பண்ணியிருந்தாலும் அவனை மன்னிக்கிற இடத்துல நான் போக முடியும் லேலுயா அதுதான் கத்திரவனை மீட் பண்ணுற வர நேரம் ஏன் வராரு அவன் வசனம் சொல்றது ஓசியாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிங்க ஓசியாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனம் வாசி அவர்களோ அவர்களோ ஆதாமை போல் ஆதாமை போல் உடன்படிக்கையை மீறி ஆதாம் என்னத்தை மீறினாரு உடன்படிக்கையை மீறிட்டாரு என்ன உடன்படிக்கை கர்த்தருக்கு அவருக்கு ஒரு உடன்படிக்கை இருந்துச்சு ஆதாம் இந்த தோட்டத்தை நீ பார்த்துக்கோ நான் உன்னை ஆசிர்வதிக்கிறேன் நீ ஆண்டு கொள்ளுங்கள் சகலத்தையும் கொடுக்குறேன் நீங்கள் பலுகி பெருகுங்க எல்லாம் ஒரு உடன்படிக்கை கத்தர் பண்ணியிருந்தாராமா அவனோட இப்போ மொத்த உடன்படிக்கையும் க்ளோஸ் பண்ணிட்டான் அக்ரிமெண்ட் ஓவராயிருச்சு இப்போ வந்து வசனம் சொல்லுது ஆதாமை போல் உடன்படிக்கையை மீறி இவனை இந்த உடன்படிக்கை மீறின நேரத்தில் நான் கோவத்தின் நேரத்தில் சந்திச்சா என்ன ஆகும் தெரியுமா அதாம் என்ன ஆகும் பட்சிக்கிற அக்னி அவரு பட்சிக்கிற அக்னி ஒரு இடத்துல வசனம் சொல்லுது அவர் எரிச்சல் உள்ள தேவன் இவ்வளோ தூரம் ரெடி பண்ணி எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிருக்கிறேன் சிம்பிள் வேலை தான் ஒன்னே ஒன்று சொன்னேன் இந்த எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கப்பா பூமியில் இருக்கிற அத்தனையும் சாப்பிட்டுக்கப்பா இந்த ஒன்றே ஒன்றை மட்டும் சாப்பிடாத அவன் எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த ஒன்றை மட்டும் சாப்பிட்டா பாருங்க நமக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள் வீட்டில் இருக்கிற நம்ம ஒரே ஒரு விஷயத்தை தான் நம்ம சொல்லுவோம் அந்த ஒரு விஷயத்தில் தான் அவங்க தப்பு பண்ணுவாங்க அப்பாவுக்கு எப்போ ரொம்ப வரும் தெரியுமா என்ன இந்த பர்டிகுலராக இதை செய்யாதேங்கிற நீ என்ன பண்ணுற அதைத்தான் செய்கிற நியாயமாக அப்பா என்ன பண்ணியிருக்கணும் ஆதாமல் அந்த இடத்துல மொத்தத்தையும் க்ளோஸ் பண்ணி போட்டிருக்கணும் நீங்கள் நல்ல கவுன்ஸ் பார்த்தீங்களா கர்த்தனுடைய வாயில் ஆதாம சபிச்சார்னு வரவே வராது வசனம் சொல்லும் உன் நிமித்தம் பூமி சமிக்கப்பட்டிருக்கோம் உன்னை என்னென்னா சபிக்க முடியாது ஏன் நான் பகலில் குளிர்ச்சியான வேலையில் உன்னை பார்க்க வந்திருக்கிறேன் இப்போ நான் வந்தது எனக்கு தெரியும் நீ கொலாப்ஸ் பண்ணிட்டேன்னு இப்போ நான் வந்தது உன்னை சபிக்க வரல இப்போ நீ பாவம் செஞ்சுட்ட இந்த பாவத்துக்கு மத்தியில் உன்னை எப்படி காப்பாற்றலான்னு நான் வந்திருக்கிறேன் உன்னை நான் வரல அழிக்க வந்திருந்தா சபிக்கிற பூமியில் உன்னை சமைச்சிருப்பேனே நான் காயினை சமைச்சா மாதிரி உன்னை சமிக்கிறதுக்கு எவ்வளவு ஆகும் அவர் காயினை சபிச்சார்ல அந்த தேவன் தானே அவர் நினைச்சிருந்தா ஆதாமை என்ன பண்ணலாம் சபிக்க முடியும் அவர் அவ்வளோ தெளிவாக சொல்றாரு உன் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டிருக்கும் அவ்வளோதான் அந்த இடத்துல கூட பாருங்க கர்த்தர் ஆபர ஆதாமுக்கு என்னென்ன சொன்னாரோ அத்தனையும் அவன் நன்மைக்கு தான் சொல்லியிருப்பாரு உனக்கு நெத்தி வேர்வை வரும் நீ உழைச்சி சாப்பிடுவேன் காரணம் என்ன அந்த நெத்தி விரைவு வந்தாதான் உன் பாடி ஆக்டிவா இருக்கும் நீ போச்சு ஆனால் சாகிற வரைக்கும் நீ நல்லா இருக்கணும் சாகிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும் அதுக்கு ஒரே வழி என்னன்றதோ சொல்லி கொடுத்துட்டு போவார் ஏன் காலை தோறும் அவருடைய கிருவை புதுதா இருக்கு தெரியுமா நீ காலையில காத்திருக்கும் போது ஒருவேளை ஒருவேளை நாம் உடன்படிக்கையை தவறுதலாக மீறி விட்டாலும் கூட தெரிந்து செய்தாலும் கூட அவருடைய கிருவை உன்னை என்னையும் பாதுகாக்கிறது நாம் நிர்மலமாகாத படிக்கு நான் இன்றைக்கி ஆ கத்தை நினச்சிருந்தா ஆதாம என்ன பண்ணியிருக்கலாம் க்ளோஸ் பண்ணி போட்டிருக்கலாம் அதுதான் இன்றைக்கி உங்களுக்கு எனக்கும் பெரிய ஆசிர்வாதம் ஏன் காலையில் காத்திருக்க சொல்கிறோம் தேவ சமூகத்தில் எழுதுறீங்கன்னு சொல்கிறோம் தேவ சமூகத்தில் கர்த்தரோடு இருந்து நீங்கள் பழகிட்டீங்கன்னா நான் ஒருவேளை நான் சொல்கிறது நீங்கள் அப்படி செய்யணும்னு சொல்லலை சம்டைம்ஸ் ஏன்னா விழுந்து போகாதவன்னு எனக்கு தெரிஞ்சு ஏசு கிறிஸ்துவை தவிர உலகத்தில் ஒருத்தரும் கிடையாது ஏதோ ஒரு நிலையில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன விலகினம் வருது நம்ம விழறோம் அந்த விழற நேரத்தில் கூட நம்மை நிர்மலமாகாமல் பாதுகாக்கிறது அவருடைய கிருவை அந்த கிருவை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியதுக்கு காத்திருக்கிற நேரம் எது தெரியுமா காலைதோறும்